அடுத்ததாக மகளிர் பாசையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆளுங்கட்சி அதன் கூட்டணி தலைவர் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த ரெண்டு பதவியை வச்சுக்கிட்டு என்ன செய்யாம திண்டாடி தாத்தாவை நம்பாம காந்தி தாத்தாவை நம்பி தேர்தலை இருக்காங்க வீதிக்கு வீதி காந்தி தாத்தா கரபுரம் ஈரோடை அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலா சாக்கடை ஓடைன்னு பேர் வச்சிருக்கலாம் நன்றி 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 அந்த அளவுக்கு சாக்கடை ஓடை தெருவங்கம் ஓடிட்டு இருக்கு அதுக்கு பக்கத்திலே பெண்களை உட்கார வச்சிருக்கலாம் வரிசையா எதுக்குடா காந்தி தாத்தா பட்டுவாடை நடந்து கொண்டிருக்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேக்குறாங்க ஈரோடு பரப்புரை திட்டம் என்னங்க அப்படின்னு அஞ்சாம் தேதி தேர்தலுங்க எட்டாம் தேதி முடிவுங்க அப்படின்னு ஐயா இந்த திமுக காரங்க ஈரோட்ல இருக்க திமுக காரங்க உங்களை நம்பல ஸ்டாலின் தாத்தா நீங்க வேணாம் எங்களுக்கு காந்தி தாத்தா மட்டும் வாரி வழங்குங்க நாங்க தேர்தல நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல்ல போட்டிடுறாங்க மிக கேவலமாக இருக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிலே நம்பர் ஒன் ஆட்சி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நம்பர் ஒன் ஆட்சிக்கு எதுக்கு பணம் நம்பர் ஒன் ஆட்சிக்கு எதுக்கு தெரு தெருவா பெண்களை கூட்டிட்டு போறீங்க நம்பர் ஒன் ஆட்சிக்கு எதுக்கு நாங்க எங்களுக்கா எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் கடந்த பத்து நாளா சொல்லிட்டு இருக்காங்க சாக்கடையோடு சாக்கடையோடு ஈரோடு சாக்கடை மாநகராக மாறிவிட்டது விட்டது அப்படின்னு இன்னையில இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க சாக்கடை தூர்வாரதுக்கு ஏயா சாக்கடைய தூர் வர்றா மட்டும் போதாது இந்த ஈரோடு சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால் இந்த ஈரோடு சுகாதாரமான மாநகராக மாற வேண்டும் என்றால் இங்க திமுக என்கின்ற கட்சியவே தூர் வர வேண்டிய தேவை இருக்கிறது ஈரோடு சுத்தமாக வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுத்தம் செய்வதற்காக திமுக என்கின்ற கட்சியே ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளின் தூர்வார வேண்டிய பொறுப்பு தேவை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கையளிக்கப்படுகின்றது அதற்கான ஒரு வரலாற்று வாய்ப்பா தான் அது மட்டும் இல்லாம எங்களுக்காக அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு போராடி அந்த அமைப்புகளை சேர்ந்த கூட்டமைப்பு அண்ணனுக்காக கடந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன பேசினாரோ அத வரைக்கும் சேர்த்து வச்சு துண்டறிக்க வச்சு துண்டறிக்கடி மக்கள்கிட்ட விநியோகம் பண்றாங்கப்பா சீமானுக்கு வாக்களிக்காதீங்க சீமானுக்கு வாக்களிக்காதீங்க வாக்களிக்கிறது யாருக்கு வாக்களிக்கிறது அது மட்டும் இல்ல திருச்சியில எஸ்பி ஆக இருந்து டிஐஜி ஆக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடிய மூன்று முகம் ரஜினிகாந்தும் காக்கி சட்டை கமலஹாசனையும் ஒன்னா சேர்த்த போலீஸ் அதிகாரி போல இந்த ஈரோடு கிழக்கில் பணியாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் வரும் காலங்கள்ல அடுத்த ஆண்டுக்குள்ள டிஐஜி ஆக ப்ரமோட் பண்றதற்காக டிஐஜி ஆக பதவி உயர்வு பெறுவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரியுது

எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போர் தளபதியாக இருந்தவர் பெரியாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு அவர் சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகல ரெண்டு நாள் கூட ஆகல அதுக்குள்ள வந்து இந்தியில சூரட்டி அடிச்சாங்க துண்டறிக்கி கொடுத்தாங்க எப்படி கருணாநிதி அவர்கள் எப்படி அண்ணாதுரை அவர்கள் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக தமிழர்களோட சிறந்த முறையில் தமிழ் பேசுவாங்க மாணிக்க மலரே மரகத தேனே கனியே அமுதே தமிழே அப்படின்னு பேசுற மாதிரி ஆனா அந்த தமிழ்லாம் பேசி தமிழர்களை விட சிறந்த முறையில தமிழ் பேசி நம்மள ஏமாத்தின மாதிரி ஹிந்திக்காரன் ஏமாத்திருக்கான் எப்படி ஏமாத்திருக்கான்னு பாருங்க ஈரோடு பூரா விதான் சபா சேத்ராசே டிஎம் அது கூட இங்கிலீஷ் கிடையாதுங்க அது கூட ஹிந்தி தான்

சொந்தங்களே மறந்து விடாதீர்கள் சுத்த தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்க இருக்காரு தமிழர்களுக்கான ஆட்சியை கொடுப்பதற்காக இங்க இருக்காரு இங்க இருக்காரு அடுத்து ஒரே ஒரு கருத்து ஒரே ஒரு கருத்து எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்கள் அடிக்கடி ஒரு புத்தகத்தை சொல்வாரு மாசான புகா கோயில் ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கின்ற புத்தகத்தை எங்க அண்ணன் இது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மேடையில் சொன்னார் நானும் வாங்கி படிச்சேன் நானும் வாங்கி படிச்சேன் அந்த புத்தகம் ஒரு நூத்தி பக்கம் இருக்கும் வச்சுக்கோங்களேன் அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு ஏறு ஓட்டாதீங்கப்பா இந்த மண்ணுக்கு எரு போடுங்க மணிச்சத்து வேணும் சாம்பச்சத்து வேணும் தலைச்சத்து வேணும் அதை விட நீர் பாய்ச்சதை விட இங்க இருக்கக்கூடிய பூச்சிகள் இருந்து காப்பாத்துறதுதான் ஒரு விவசாயிக்கு ஒரு முக்கிய பணி அப்படின்னு சொன்னாரு அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சு நான் ஒரு திருக்குறள படிச்சேங்க ஏறினும் நன்றால் எரிடுதல் கட்டப்பி நீரினும் நன்றது காப்பு சென்ற இருபதாம் நூற்றாண்டுல மிகச்சிறந்த இயற்கை வேளாண் விவசாயி மாசானு புக்காக்கோ மாசானு புக்காகக்கோவோட வாழ்க்கை ஏன் வாழ்க்கை வரலாறு அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி மாசானு புக்காக்கோவோட வாழ்க்கையும் அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கிற நூலையும் ஏழு அடியில ஏழு சொல்லல ரெண்டு அடியில ஒன்னே முக்கால் அடியில ஒன்னே முக்கால் அடியில இரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு உண்மை அளந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காயா திருவள்ளுவர் அந்த திருக்கோ உனக்கு மனமாயா அந்த திருக்கு வள்ளுவார் உனக்கு மதம்மா அந்த திருக்கள்ள உனக்கு மதமா எவ்வளோ பெரிய அவனுடைய ஒற்றுமொத்த வாழ்க்கையை வரலாறுங்க ஏன்னு சொல்லு ஏறினும் நஞ்சால் எரிடுதல் கட்டப்பு நீரினும் நன்றது காப்பு ஏர் உழுகாதியா ஏர் உழுகிறத விட எரு போடு நிலத்துல எலு எரு போடு அது முடிச்சிட்டியா எரு போட்டு முடிச்சிட்டியா நீரை பாய்ச்சி கொள்ளாதே கொள்ளாதே பயிரை கொள்ளாதே நீர் பாய்ச்சதை விட நீர் என்னும் நன்றது காப்பு விவசாய நிலத்தை காத்து வை இருந்து காத்து வை அப்படின்னு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்க இருக்கக்கூடிய உலகத்தின் தலை சார்ந்த வேளாண் விஞ்ஞானி மாசானு புக்கா ஏழு சொல்லல ஒன்னே முக்கால் அடி அளந்து போய் வச்சிருக்கிற சமூகமே அந்த தமிழ் சமூகம் இந்த தமிழ் சமூகம்